அனைவருக்கும் வணக்கம் மிதுன மிதனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன ஆல குரு உலகம் எல்லாமே ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இனி எல்லாமே குருவினுடைய வழிதான் என்ற அளவிற்கு மிதுன ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள்

சிலருக்கு புத்திர கிடைக்கும் அப்படிப்பட்ட குரு ஜோதிடத்தில் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் குரு என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரவல்லவர் குரு பகவான் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி சுப காரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை குறித்து பார்ப்போம் குரு பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாக அமைகிறது இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்களும் கணிக்கப்படுது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார் இதையே குருபலம் என குறிப்பிடுகின்றது ஜோதிட சாஸ்திரம் குரு பார்வையை பொறுத்தவரைக்கும் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலகீனமாக நாள் ஞாபகம் காதுகளில் பாதிப்பு குடல் புண் பூச்சி பூச்சிகளால் பாதிப்பு பெரியோர்களின் சாபம் கோவில் பிரச்சினையின் ஈடுபடுவது வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார் அப்படி என்றால் குரு நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் அந்த தோஷம் விலகிவிடும் குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை போக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு எப்போது வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவினுடைய திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்ற சாதனை சாதனை மேல் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பல மிளந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது திருமணம் செய்ய ஒருவருக்கு குரு எப்போது வரும் என்று பார்க்கும்போது குரு கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார பொருளாதாரமேன்மை திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கை கூடுதல் ஏற்படும் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுகிறோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குரு பலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பெற்றால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்து பின் திருமண முயற்சிகள் ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதக அந்த குரு பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலதாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாக குரு ஆதார ஆராதனைகள் மூலமும் நம் முழுவதும் நிவர்த்தி செய்யலாம் உங்களுடைய ராசிக்கு அமர்ந்தால் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்துவார் என்று பார்க்கும் போது குரு பகவான் ஒன்னாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும் குரு நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும் குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத மலரும் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு ஒன்பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும் குரு இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் ஆனால் குரு பகவானின் தன்மையை பாதித்து சுபத்தன்மையை கொடுக்கும் அளவிற்கு தாக்கத்தை குரு ராகு இணைந்து ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தும் குரு சண்டால யோகம் அல்லது குரு சண்டால தோஷம் என்பது குருவும் ராகுவும் ஒரே ராசியில் ஒன்றாக இருக்கும் போது ஏற்படுகிறது இந்த யோகம் அல்லது தோஷத்தால் குரு தன்னுடைய இயல்பான சுபத்தன்மையை நற்பலன்களை வழங்க முடியாமல் பலருக்கும் கடந்த சில மாதங்களாக பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தது கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரை குருவும் ராகுவும் மேசராசியில் ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள் இன்னும் சில நாட்களில் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது குறிப்பா குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவரது யோகம் பெறும் அளவிற்கு அள்ளி கொடுப்பார் அதே சரியில்லாத நிலையிலோ வலுவிழந்தோ நீச்சமடைந்தோ இருந்தால் அவரது தசாபுக்தியில் பாதிப்புகளை ஏற்படுத்துவார் குரு பொன்னன் குரு பார்க்க கோடி நன்மை குரு நின்ற இடம் பால் பார்க்கும் இடம் சுபிக்ஷம் என்றெல்லாம் ஜோதிட ரீதியான பல உண்டு பொன்னனும் மஞ்சளும் குருவிற்கு உரியதாகிறது பொன் எனப்படும் தங்கத்திற்கு அதிபதியும் குருவே குரு முழுமையான சுபகிரகம் என்பதால் அவரது பார்வைக்கு எத்தகைய தோஷத்தையும் போக்கும் வலிமை உள்ளது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகியவை குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போதே குரு திசை நடப்பது வழக்கம் குரு பகவான் தனம் மற்றும் புத்திர காரகன் என்பதால் அவரது தசையில் பணம் அதிகமாக புரளும் இடங்களிலோ பணத்தை வைத்து செய்யும் தொழில்களிலோ இறங்க வைப்பாரு ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பணம் அதிகம் புரளும் இடங்களில் வேலை கிடைக்க செய்வாரு நகை நிதித்துறை போன்ற தொழில்களை செய்ய வைப்பாரு வலுப்பெற்ற குரு பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் ஒருவரை பணத்தை இரட்டிப்பாக்கும் வட்டி தொழில் மற்றும் ஜுவல்லரி போன்றவைகளில் ஈடுபட வைத்து பெரிய லாபங்களை தருவாரு ஒருவருடைய ஜாதகத்தில் குரு ஆறு எட்டு போன்ற இடங்களில் மறைந்தோ பகை நீச்சம் பெற்றோ இருந்தால் சனி ராகு போன்ற பாப கிரகங்களுடன் தொடர்பு கொண்டோ இருந்தால் தன தடை செய்வாரு புத்திர பாக்கிய தடையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு வரவிருக்கும் குரு பயிற்சி பல ராசிதாரர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட இருக்குதுங்க குறிப்பா மிதனராசினியர்களுக்கு எப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்னவெல்லாம் நீங்கள் இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம் என்று பார்க்கும் போது ஜோதிடத்தில் சில கிரகங்களுடைய நகர்வு என்பது மிக மிக முக்கியமானதா பார்க்கப்படுது அதிலும் சனி ராகு கேது குரு பெயர்ச்சிகள் அதீத முக்கியத்துவத்துடன் பார்க்கப்படுதுங்க குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறிய சம்பவங்கள் நடந்திருக்குது குடிசையில் இருப்பவன் கோட்டைக்கு சென்று விட்டான் என்று சொல்வார்களே அப்படி பலருடைய வாழ்க்கை குரு பெயர்ச்சி மூலம் மாறிக்கொண்டே இருக்குது அந்த வகையில மிதன ராசினியர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய ராசி பிரகாரம் பனிரெண்டாம் வீட்டில் குரு பயிற்சி ஆகிறாரு அதாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மிதன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் குரு ஆட்சி செய்கிறாருங்க இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பண வரவு இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பயிற்சி அமைய இருக்குது நீங்கள் எதிர்பார்த்திருந்த இடங்களிலிருந்து எல்லாம் பணம் வர இருக்குதுங்க இதனால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய கையில் பணம் நிறைய புரளக்கூடிய ஒரு தருணம் அமைஞ்சிருக்குது சமயங்கள்ல எதிர்பார்க்காத இடங்களிலிருந்தும் இருந்தும் கூட உங்களுக்கு பணம் தேடி வரலாங்க நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்து திரும்பி கொடுக்காதவர்களும் கூட நீங்கள் கேட்காமல் பணம் கொடுக்க இருக்காங்க ஆனால் இதனால் கண்டிப்பாக நிறைய செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க இந்த சுப செலவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க பண வரவு அதற்கு சரியானபடி இருக்குங்க சுப செலவுகளால் மாற்றங்கள் கிடைக்காதுங்க ஆம் காசு எவ்வளவு வந்தாலும் பணம் கையில் இருக்காது ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் இருந்து கொண்டேதாங்க இருக்கும் இருக்கின்ற பணம் எல்லாம் செலவாகி செலவிற்கே போதுமானதாக இருக்குங்க இதை சமாளிக்க நீங்கள் சுப செலவுகளை செய்யலாங்க குரு பகவான் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் வர இருக்குது இதனால் சுப செலவுகள் என்பது உறுதியாக இருக்குங்க அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை இருப்பதால வீடு வாங்குவதற்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாங்க குரு பகவான் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்கு ஆறு எட்டாம் இடங்களில் வருவதால வீடு வாங்கும் ராசி இந்த தருணங்கள்ல உங்களுக்கு என் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க நிலம் வாங்கும் ராசியில் இருக்குதுங்க நீங்கள் சுப செலவு காரணமாக திருமண செலவுகள் வீடுகள் புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த குரு பயிற்சி அமைய இருக்குது அதே போல உறவில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க சமயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதே போல் வயிற்று பிரச்சனைகள் கூட அதிகம் ஏற்படலாம் சுப செலவுகளும் என்பதால் பெரிய முதலீடுகளை இந்த நீங்கள் செய்ய வேண்டாங்க முதலீடுகளில் அகலக்கால் வைக்க வேண்டாம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த விதமான முதலீடுகளையும் செய்வது நல்லது பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க இல்லை என்றால் சுப செலவாக மாற்றுவது உங்களுடைய ராசிக்கும் மிக நல்லது குரு பகவானுடைய விரயஸ்தான சஞ்சாரம் உங்களுக்கு உறுதியளிக்குது மிதன ராசினிகர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது ஆலங்குடி குரு பகவான் தரிசனம் என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்